இந்த யமுனா திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? விஜய் கையால் இந்த யமுனா அடி வாங்கினாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு உண்மையாகவே வேறு லெவலுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம சாரதாமாவோட அந்த மாற்றம் பார்த்திங்கன்னா அப்பா வேறு லெவல் தான் சொல்லணும். சாரதாமா விஜயை புரிஞ்சுக்கிட்டது ரொம்பவே சந்தோஷந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாரதாமா விஜய் அப்படி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. தடபுடலாக இங்கே நம்ம விஜய்க்கு விருந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணுறதுக்காக காலையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா காய்கறிகள்லாம் போயிட்டு வாங்கிட்டு வராங்க. இதை பார்த்தா கங்காவுக்கு ஒன்றுமே புரியலை. என்னம்மா ஏதோ விருந்துக்கே சமைக்கிற மாதிரி இவ்வளோ காய்கறி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, காவேரி வீட்டுக்காரருக்கு தான் சமைச்சு கொடுக்கணும்ல, பாவம் இந்த தம்பி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா உன்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியலை. நேற்று வரைக்கும் எப்படி இருந்த, இப்போ அப்படியே சடனாக டோட்டலாக மாறிட்டியேம்மா. உனக்கு பிடிச்சா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது இல்லையா அப்படியே கீழே அப்படியே போட்டுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, ஏதோ நான் அந்த தம்பி மேலே கோபத்தில் இருந்துட்டேன், இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி. அந்த தம்பி மாதிரிலாம் ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும்டி. இன்னமும் அந்த தம்பியெல்லாம் கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. அந்த தம்பியை நல்லா பார்த்துக்கணும். காவேரிக்காக எவ்வளோ பெரிய தியாகத்தை அந்த தம்பி பண்ணிட்டு வந்திருக்குது. மொத்த குடும்பத்தையும் சொத்தையும் விட்டுட்டு வந்திருக்குது. இது வரைக்கும் நான் எதை நினச்சி கவலைப்பட்டனோ இனி அந்த கவலை இல்லடி. இப்போ நான் நல்லாவே விஜய் தம்பியை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் மெதுவாக பேசுடி, அது வேற அந்த பையன் காதில் விழுந்து எதுனாலும் கேட்டால் சங்கடப்படுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க நம்ம கங்காவுக்கு அப்படியே மயக்கமே வந்துடுது. அம்மா நீ தானா பேசுகிறது அப்படின்னு வந்து கொஞ்சம் ஷாக் அதிர்ச்சியில் தான் கேட்குறாங்க. சரி சரி, இதுக்கப்புறமும் இதையே பேசாத கங்கா, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே சமைக்கிறதுக்கான ஏற்பாடு வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே காவேரியுமே வராங்க. இங்கே காவேரி எந்த வேலையுமே இப்போது சாரதா வந்து பார்க்க விடுறதே இல்லை. இங்கே கங்கா தான் ஹெல்ப் பண்ணி வச்சுக்கிறாங்க. குமரன் நிவின் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அங்கே நிவின் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாரு. அதை கேட்ட நிவினுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் விஜய் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாரே, அதை கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யமுனா அதை கேட்டு ரொம்ப பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன எனக்கு ஒன்றுமே புரியலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மாமாவும் அக்காவும் சேர்ந்துட்டாங்களா, இதுக்காக நான் எவ்வளோ சாமியில் வந்து நான் வேண்டியிருப்பேன், எப்படியோ நான் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு அல்பத்தனமாக ஒரு ஆசை. நிவின் தான் ஃபீல் பண்ணுறாரு, என்னதான் இருந்தாலும் விஜய் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க கூடாது அவசரப்பட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக விஜய் காவேரி சேர்ந்தது ஒரு ரொம்பவே சந்தோஷம்தான், அவங்க ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் எதுக்காகவும் பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் குமரன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே யமுனா கிட்ட குமரன் வந்து இன்னொரு விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. யமுனா உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே நம்ம யமுனாக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்னங்க மாமா என்ன சொல்கிறீங்க, ஷாக்கு மேலே ஷாக்கு கொடுக்குறீங்களே, இது எப்போல இருந்து அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் முன்னாடி இருந்தே, இந்த விஷயம் எங்களுக்கே இப்போ ரீசெண்டாக தான் தெரியும், 2-3 நாளுக்கு முன்னாடி.
நான் தான் சொல்லிக்கலை, சரி நான் இப்போ உடனே அக்காவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யமுனா துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன நிவின் போகலாமா அப்படின்னு வந்து கேட்குறான். போகலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுமே, நீ யமுனாவை கூட கூப்பிட்டு வந்துடுறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம நிவின் முகமே மாறிடுது. என்ன நிவின் யோசிக்கிற, கூட்டுவா வாங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நிவின் யமுனா வந்து இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இந்த யமுனா பயங்கர அலப்பறையை கூட்டிடுறாங்க. காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணுறதும், அக்கா என்னக்கா அவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நீ மறைச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் உனக்காக பாரு நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இது உனக்கு மட்டும்தான், நீ எவ்வளோ ஏங்கிருப்ப, அக்காவுக்கு நான் இந்த மாதிரி செய்யும்போது நீ கண்டிப்பாக வருத்தப்பட்டிருப்பேல, அதனால தான் நீ ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்கும் அதை விட பல மடங்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக அலப்பறையை கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இந்த யமுனா பேசுகிறத நம்ம காவேரி கொஞ்சம் வேண்டா வெறுப்பாக தான் கேட்குற மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு அந்த இடத்துல. நம்ம காவேரியோட ரியாக்ஷன் அப்படி தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்கிட்டையுமே யமுனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாமா மாமா மாமான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் அப்படியே வந்து நம்ம யமுனாவை நக்கல் பண்ணுறாங்க. என்ன யமுனா நீதானா இது, இல்லை வேற யாரோ வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் மாமா அப்படிலாம் வந்து கேட்குறேங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லை இது வரைக்கும் மாமான்னு சொல்லிட்டு கூப்பிடவே மாட்டேன், யாரோ ஒரு ஆள் மாதிரி பார்ப்பேன், இப்போ திடீர்னு இப்படி கூப்பிடவும் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. அப்படியா, ஏன் எங்கள் அம்மா கூட இவ்வளோ நாளாக வந்து உங்களை எப்படிலாம் வந்து நடத்துனாங்க சொல்லுங்கள், உங்கள் கூட எவ்வளோ சண்டை போட்டாங்க, இப்போ சடனாக உங்களை ஏற்றுக்கிட்டாங்க, அவங்கக்கிட்ட மட்டும் நீங்கள் வந்து நார்மலாக நடந்துக்கிறீங்க, அப்புறம் என்னை மட்டும் ஏன் இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உடனே சாரதா மறந்துக்கிட்டு, ஏ நேரங்கட்ட நேரத்தில் என்னடி பேசிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் எதுக்கு நீ ஞாபகப்படுத்திட்டு இருக்க முடிஞ்ச விஷயத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உட்காருங்க உட்காருங்க எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்கார வைக்கிறாங்க. சாரதாம்மா சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. அப்போ நம்ம கங்கா மட்டும் நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, நீங்கள் எதுக்காக நிற்கிறீங்க, நீங்களும் வந்து உட்காருங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் ஜாலியாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுக்குமே ரொம்பவே பசிக்குது. ஏன்னா இந்த மாதிரி டைமில் வந்து பயங்கரமாக பசிக்கும். பட்டு சாரதாம்மா வந்து கங்காவை சாப்பிட வந்து சொல்லலை. இப்போ என்ன அவசரம், கங்கா என் கூட மெதுவாக சாப்பிட்டுக்குவா, இங்கே எங்கே இடம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே கங்கா முகமே அப்படியே மாறிடுது. உண்மையாகவே சாரதாம்மா தப்பு பண்ணுறாங்க தான் சொல்லணும். பிள்ளைத்தாச்சி அவங்களுமே வந்து உட்காந்து சாப்பிட சொல்லியிருந்துருக்கலாம். ஏன்னா கங்காவுமே அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டமாக போச்சு. அந்த இடத்துல இடமும் இருக்குது, ஆனாலுமே கங்காவை வந்து சாப்பிட சொல்ல சாரதாம்மா. இங்கே நம்ம விஜய் வந்து அதை நோட் பண்ணுறாரு. அவருக்குமே கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கங்கா முகத்தை பார்க்குறாங்க. கங்கா ஒரு மாதிரி அப்செட்டாக நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. சரி நைட்டு எல்லாருமே ஒன்றா சாப்பிட்லாம் மாடியில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு இங்கே பால்கனியில் வந்து நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட யமுனா வந்து அப்படியே காவேரி கிட்ட வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அக்கா நான் என்னென்னமோ பேசிட்டேல, உன்னை ரொம்ப தப்பாக என்ன நினச்சா எனக்கே கேவலமாக இருக்குது, உண்மையாகவே ஏதோ நான் தப்பாக நினச்சி பேசிட்டேன்க்கா, அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசுகிறாங்க. அவங்க ஃபீல் பண்ணுறதுல நம்மளே நம்பிட்டோம், ஒரு மனசு திருந்திட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டே கேட்குறாரு, என்ன காவேரி கிட்ட நீ என்ன பேசுன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உங்ககிட்ட பேசுன மாதிரி தான் காவேரி அக்காவும் நான் தப்பு தப்பாக அவகிட்டயே வந்து பேசிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு செம்ம கோவம் வருது. இதுக்காக தான் இப்படி வந்து உன் புத்தி போகுது யமுனா, காவேரி நீ எப்படி நினச்ச சொல்லு, அப்படி போயிட்டு நீ காவேரியை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்க்கலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, ஏதோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கேவலமாக யோசிச்சுட்டேன் மாமா, நான் உங்ககிட்ட வந்து காவேரி அக்காவை தப்பாக பேசும்போது கூட நீங்கள் நம்பிக்கையாக வந்து சொன்னீங்க, ஆனால் வந்து நான் ஒரு தப்பான எண்ணத்துலேயே பார்த்துட்டேன். நான் பார்க்குற டைம்லாம் இவங்க பேசுகிறத செய்கிறத பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரிலாம் தோணிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு, சரி யமுனா இப்போ நீ வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேல, இதுக்கப்புறமாச்சும் நீ ஒழுங்கா இரு, இந்த மாதிரி எதுவும் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் விஜயுமே அதே தான் சொல்கிறாங்க. யமுனா இப்போ உனக்கு காவேரி எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் நீ காவேரி கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிட்டேன்னா நான் அப்புறம் என்ன பண்ணுவேனே தெரியாது, இப்போ உன்னை மன்னிச்சு விட்டுறேன், நீயும் காவேரியும் அக்கா தங்கச்சி தானே, காவேரி கேரக்டரில் உனக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது, அவள் எப்படி தெரியுமா மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கஷ்டத்தையும் தான் மேலே வந்து போட்டுக்குவா, எதுவுமே பேசாமல், ஆனால் நீ வந்து எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற, எவ்வளோ ஒரு வேறுபாடு பாரு உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி அப்படியே வந்து சமாளிக்கிறாங்க. சரிங்க விஜய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப. அப்புறம் நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு, இந்த கேடுகட்ட யமுனா கிட்ட ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிடுறாரு. இங்கே பாரு, எனக்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் எனக்கு முன்னாடியே நிவினுக்கு தான் தெரியும், நிவின் தான் ஹாஸ்பிட்டலுக்கே கூப்பிட்டு போனார் அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே யமுனாக்கு மறுபடியுமே சந்தேக புத்தி வர ஆரம்பிச்சிருது. எதுக்காக இவர் கூட்டிகிட்டு போகணும் காவேரி அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு, யாருக்குமே தெரியாத விஷயம் எப்படி இவருக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியுமே சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே நிவின்மே வந்து யமுனாவை வந்து பார்க்குறாங்க. இந்த பைத்தியம் திருந்தவே திருந்தாது, மறுபடியுமே அதோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிருச்சு, என்னத்த சொல்ல நம்ம தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பக்கம் வந்து மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எல்லா பேரும் இருக்கிறோம், எங்கே கோதாவரியை காணோம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் நம்ம குமரனே வந்து பார்க்குறாரு. ஆமாம் கங்காவை ஆளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன், நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் வந்து போகிறாரு. ரூமுக்கு போனால் நம்ம கங்கா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எனக்கு எவ்வளோ செம பசி தெரியுமா, ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கிறேன், ஒரு வார்த்தை நீங்களாச்சும் என்னை சாப்பிட சொன்னீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயோ சாரி கங்கா, நான் கூட உன்னை உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு, ஆனால் அத்தை தான் இடம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, அவங்க முன்னாடி என்ன பேச முடியும், அம்மா ரொம்ப தான் பண்ணுறாங்க, ஆனால் இப்போது விஜய் காவேரியை ரொம்ப தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க, நானும் தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன கங்கா அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, இதே மாதிரி தானே காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, உன்னை இவ்வளோ நாளாக அத்தை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அந்த டைம்லலாம் காவேரி எப்படி ஏங்கியிருப்பா, ஆனால் கொஞ்சம் கூட அவள் அந்த கோவத்தையே காட்டியிருக்க மாட்டா தானே, ஆனால் நீ எப்படி இப்படிலாம் யோசிக்கிற, ஏதோ அவளை இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை ஃபீல் பண்ணி இப்போ அவளை பார்த்துக்கிறாங்க, அது இந்த ஒரு நாள் தான், இப்போ தான், அதுக்குள்ளேயும் இப்படிலாம் நீ வந்து நினைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நீங்கள் சமாதானப்படுத்தினாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அவளும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அப்போ தெரியாமல் அவள் விஷயம் தெரியாதனால பண்ணாங்க. இப்போது தெரிஞ்சிருச்சுல, ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி சமமாக நடத்தலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் தான், போக போக வந்து அத்தை வந்து சரி சமமாக தான் நடத்துவாங்க. நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்காத. இந்த மாதிரி டைமில் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கணும். வா நம்ம போகலாம், உனக்காக தான் இங்கே எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லி எப்படியோ சமாதானப்படுத்தி கங்கா வந்து பால்கனிக்கு கூப்பிட்டு வராங்க. இங்கே கங்கா வந்ததுமே காவேரி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்னக்கா நீ மட்டும் என்ன ரூம்குள்ளே பண்ண, உன்னை நான் மறந்துட்டேன் நாங்கள் பேசிகிட்டு இருந்ததில், வாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்காவுமே நம்ம விஜய் காவேரியை அப்படியே கலாய்ச்சிக்கிட்டு நல்லா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் டைம் ஆயிடுச்சு, எல்லாருமே சாப்பிட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அப்புறம் தூங்குறதுக்காக போகிறாங்க. இங்கே அப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி தாத்தா பாட்டியை நினச்சி தான் விஜய்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நீ சும்மா அவங்களே நினச்சி கவலைப்படாத காவேரி, இப்போ என்ன அவங்கள மொத்தமாக நான் வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டா வந்திருக்கிறேன். எப்போனாலும் தாத்தா பாட்டி நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க, படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கங்கா சாரதமா பண்ண விஷயங்களை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க தூங்காமல் கூட. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி வந்து கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் இருந்து கிளம்பி போகிறாங்க பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு. அங்கே நம்ம தாத்தா பாட்டியும் மனசு சரியில்லை, விஜய் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு போயிட்டானே வீட்டை விட்டு, காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்களுமே வராங்க. இங்கே விஜய் காவேரி சாமி கும்பிட்டு இங்கே காவேரி வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்குறாங்க. காவேரிக்கு பிரசாதம் வாங்கிட்டு வர்றதுக்காக நம்ம விஜய் வந்து போகிறாங்க. அந்த டைமில் தாத்தா பாட்டி நம்ம காவேரியை வந்து பார்க்குறாங்க. இங்கே பாட்டிக்கு காவேரியை பார்த்ததுமே அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் ஆயிடுது, கண் கலங்கிடுறாங்க. காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா, இந்த விஷயத்த நீ முன்னாடியே சொல்லியிருந்தா பாட்டி இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பானா சொல்லு. ஏதோ விஜய் மேலே இருக்கிற ஒரு பாசத்தில் நான் இப்படி வந்து அவன் நல்லா இருக்கணும், அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னை நான் விஜய்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சேன். மற்றபடி எதுவுமே இல்லை. உனக்கு உன்னையும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் தான். ஆனால் அந்த பசுபதினால விஜய் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டான், அதுதாம்மா காரணம். ஆனால் நீ பண்ணது ரொம்பவே தப்பு. மாசமாக இருக்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல. பிள்ளைத்தாச்சியை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், எவ்வளோ சங்கடத்துக்கு உள்ளாக்கிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா காவேரி, நான் பண்ணது ரொம்பவே தப்பு தான். எனக்கே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறது கூட ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. நீ கண்டிப்பாக என்னை மன்னிக்கவே போகிறதில்ல நான் பண்ண வேலைக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னால் உங்கள் இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. உங்கள் மேலே எனக்கு ஒரு துளி கூட கோவம் இல்லை. நான் கூட விஜயை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாட்டி நினச்சேன். என்னால் அவருக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை. எனக்கு நீங்கள் டிவோர்ஸ்க்கு சைன் வாங்க வந்தப்போ என்னால் முடியலை. ஏன்னா வயிற்றுல குழந்த இருக்குது, நான் தான் பிரச்சனை. குழந்தை என்ன பண்ணுச்சு பாவம், அது அப்பாவை விட்டு பிரிஞ்சிருக்குது, எவ்வளோ கஷ்டப்படும். அதான் பாட்டி நீங்கள் கேட்டுமே நான் அந்த பேப்பரில் சைன் போட்டு தரலை, என்னால் முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே நம்ம பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்கிட்ட கூட இந்த தாத்தா கிட்ட கூட உனக்கு சொல்லணும்னு தோணலையா அந்த விஷயத்த ஏம்மா காவேரி இப்படி பண்ண? தாத்தா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? நீ எப்போ இந்த வீட்டுக்கு வருவ வருவ வருவேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் வந்து அவ்வளோ தவிச்சிட்டு இருந்தேன். எல்லாமே கைக்கூடி வர நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுமா. ஆனால் பாட்டி பண்ண வேலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ தாத்தா மேலேயும் கோவமாக இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன தாத்தா நீங்கள் சொன்னாதான் இந்த விஷயம் எனக்கு தெரியுமா? விஜய் எல்லாமும் சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் அதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. விஜய் எடுத்த முடிவு ரொம்பவே தப்பான முடிவு தான். எனக்கே வந்து ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. நான் தான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். எனக்காக தானே விஜய் எப்படியும் உங்களை பிரிஞ்சு வந்திருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைம்மா காவேரி, எல்லாம் ஏன் தப்பு தான். என் மேலே இருக்கிற கோவத்தில் தான் விஜய் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான். நான் தான் ரொம்பவே நிறையா கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டேன். உங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேச, பணம் பணம்னு சொல்லிட்டு அப்படி பேசவும் தான் விஜய் வந்து இப்படி ஒரு முடிவெடுத்துட்டான். சரி, நீ தாம்மா விஜய் எப்படின்னாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நானும் மனசார விரும்புகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே விஜய் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. தாத்தா பாட்டி பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எங்கள் தாத்தா கிட்ட தான் வந்து விஜய் வந்து பேசுகிறாங்க. தாத்தா அன்எக்ஸ்பெக்டட், என்ன நீங்களுமே கோவிலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னப்பா என்ன பண்ண, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நீ தான் எங்களுக்கு எல்லாமும், நீயே வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எப்படி இருக்கும், நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயுமே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுறாங்க. தாத்தா நான் இங்கே பக்கத்தில் தானே இருக்கிறேன், ஒரு கால் பண்ணால் உங்களை வந்து நான் பார்க்க போகிறேன், ஏன் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதெல்லாம் நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கு கொள்ளு பேரன் வேறு வரப்போகுது, இந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃபீல் பண்ணலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி வந்து விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டிக்கிட்ட வந்து அந்தளவுக்கு ஒரு நல்ல விதமாக நம்ம விஜய் வந்து பேசலை. இப்போ உங்களுக்கு சந்தோஷமாக தானே இருக்கும் பாட்டி, உங்கள் பொண்ணு உங்கள் மருமகன் கூட, அப்புறம் அந்த உங்கள் அஜய் அந்த ராகினியை கூட வீட்டில் வச்சு ரொம்பவே சந்தோஷமாக இருங்க. இதுக்கப்புறம் வந்து எங்களால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் விஜய் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் பண்ணதுக்கு நான் இப்படி பேசுகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க, இதை விட என்னால் மோசமாகவும் பேச முடியும், எனக்கு இப்போ கோவம் வருது ரொம்ப, காவேரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கிட்ட சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே எப்போதும் போல் சாரதாம்மா விஜய் காவேரி ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ரொம்பவே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. குமரனை கூட அந்தளவு ஒரு பொருட்டாக மதிக்க மாட்றாங்க. இங்கே விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு சாரதாம்மா ரொம்ப நல்லா அவங்கள பார்த்துக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன கூட வந்து சரி கண்டுக்காமல் இருக்கிறது ஓகே, ஆனால் என்னோடய வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்ல, அம்மா ரொம்பவே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. அப்படியே பொறுத்து பொறுத்து நம்ம கங்கா இருந்துக்கிட்டு பார்க்குறாங்க. இதே மாதிரி நம்ம சாரதாம்மா அடிக்கடி பண்ணவும் நம்ம கங்கா பயங்கர கோவப்பட்டு பயங்கரமான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. இங்கே வாங்க, திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு கங்கா, இப்போ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நம்ம இந்த வீட்டை விட்டு போகலாம், மரியாதை இல்லாத வீட்டிலேருந்து எதுக்கு நம்ம இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே குமரனுக்கு ஒன்றுமே புரியலை. என்னாச்சு கங்கா, எதுக்காக இப்படிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற? இங்கே பாருங்க, நான் முக்கியமாக இல்லையா? நான் சொன்னால் நீங்கள் வரணும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேக் எடுத்துகிட்டு இங்கே ரூமை விட்டு வெளியே வராங்க. அதை பார்த்த விஜய், காவேரி அப்புறம் சாரதாமெல்லாம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னடி எங்கே கிளம்பிட்ட, சொல்லாமல் கொள்ளாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன சொல்லிட்டு போகணும்? நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் அந்த மருமகனுக்கே வந்து நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து நல்லா இது பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு முக்கியம் இல்லைல்ல, எங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, இந்த வீட்டில் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நாங்களே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாரு, இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம சாரதமாக ஃபோனை அள ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி அப்படி, அவள் பாவம் இவ்வளோ நாள் ரொம்பவே நான் கஷ்டப்படுத்திட்டேன், அதனால அவளை இப்போ கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறேன். அந்த தம்பியும் காவேரி எவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தாங்க, இப்போ தானே ஒன்று சேர்ந்துருக்குறாங்க, புரிஞ்சுக்காம இப்படிலாம் பண்ணுற, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா, நடத்தினா எல்லாத்தையும் சரிசமமாக நடத்தணும், இப்படிலாம் வேறுபாடு பார்த்துலாம் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி கூட கங்கா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அக்கா நீ வீட்டை விட்டுலாம் போக வேணாம், நான் கூட போய்க்கிறேன், நான் இந்த பக்கமே இதுக்கப்புறம் வரல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பா நீ வந்து சும்மாவே தியாகி பட்டம் வாங்கினவ, மறுபடியும் எனக்காக இப்படி வந்து முடிவெடுத்து அப்புறம் நான் தான் தேவையில்லாத பேச்சு வாங்கினேன், நீ இந்த வீட்லேயே இரு, உன் அம்மா கூட நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க. இங்கே சாரதம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.